அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 11 மற்றும் 12ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். தமிழகத்தில் உள்ள 30,000 நியாய விலைக் கடைகளில் மதர் சேகோ என்ற திட்டத்தின் கீழ் ஜவ்வரிசி விநியோகம் செய்வதற்காக அரசு உத்தரவு வெளியாகியுள்ளது. மிசோரம் மாநிலத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவதற்கான மசோதாவுக்கு அந்த மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மத்திய பிரதேசத்தில் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவு மக்களுக்கு 27% இடஒதுக்கீடு அளிக்கும் வகையில் அந்த மாநில அரசு அவசர சட்டம் கொண்டு வந்துள்ளது. உலகிலேயே மிகவும் வயதான பெண் என்ற சாதனையை படைத்த ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த கனே டனாகா கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். கர்தார்பூர் வழித்தடத்துக்காக நவீன வசதிகளுடன் கூடிய பயணிகள் முனையம் சுமார் 190 கோடி செலவில் கட்டப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ரெட் பிளாக் என்ற கூட்டு விமானப்படை பயிற்சி அமெரிக்காவில் மார்ச் 3ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. கூகுள் நிறுவனம் போலோ என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ளது. மறையூர் ஜாக்கரிக்கு புவிசார் குறியீடு கேரள மாநிலத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. WHOவின் டெபுட்டி டைரக்டர் ஜெனரலாக சௌமியா சுவாமிநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார். மிசோரம் ஆளுநராக இருந்த கும்மனம் ராஜசேகரன் தனது பதவியை ராஜினாமா செய்தார். தற்போது மிசோரம் ஆளுநராக அசாம் மாநில ஆளுநராக உள்ள ஜெகதீஷ் முகி கூடுதல் பொறுப்பேற்றுள்ளார். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். 17வது மக்களவை தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடைபெற உள்ளது? ஸோ 17வது மக்களவை தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடைபெற உள்ளது? 7. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 கட்டங்களாக இந்த 17வது மக்களவை தேர்தல் வந்து நடைபெற இருக்குது. ஸோ 17வது மக்களவை தேர்தல் வந்து டேட் வந்து அறிவிச்சிட்டாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 11லேருந்து மே 19 வரைக்கும் இந்த தேர்தல் வந்து நடத்தப்பட இருக்குது 7 கட்டங்களாக. நம்ம தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலும் உள்ள 40 தொகுதிகளுக்கு ஏப்ரல் 18ஆம் தேதி வந்து தேர்தல் நடைபெற உள்ளது. டோட்டலாக நம்ம இந்தியாவில் வந்து மே 23ஆம் தேதி வந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும் இந்த மக்களவை தேர்தல் வந்து இந்த டேட்டில் வந்து நடைபெறல, இவங்க சொன்ன காலத்தில் வந்து நடைபெறல. எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர். ஸோ ஜம்மு காஷ்மீர் மாநிலம் வந்து இந்த மக்களவை தேர்தலோட நடைபெறாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மார்ச் 10ஆம் தேதியிலிருந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து நாடு முழுவதும் அமலுக்கு வந்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. 16வது மக்களவையின் பதவிக்காலம் எந்த நாளில் முடிவடைகிறது? ஸோ 16வது மக்களவையின் பதவிக்காலம் எந்த நாளில் முடிவடைகிறது? ஜூன் 3. ஸோ ஜூன் 3ஆம் தேதி தான் 16வது மக்களவையின் பதவிக்காலம் வந்து முடிவடைகிறது. ஸோ அதுக்குள்ள இந்த புதிய உறுப்பினர், அதாவது எலெக்ஷனில் வின் பண்ணி புதிய உறுப்பினர் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் எலெக்ஷன் வந்து இந்த டேட்டில் வந்து வைக்கிறாங்க. அது போக ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஒடிஷா இந்த 4 மாநிலத்திலும் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் தேர்தல் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சி பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு அளிக்க உள்ளது? ஸோ மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சி பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு அளிக்க உள்ளது? பிஜு ஜனதா தளம். அதாவது ஒடிஷா மாநிலத்தில் பிஜு ஜனதா தளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வர்ற மக்களவைத் தேர்தலில் மகளிருக்கு 33% வந்து இடஒதுக்கீடு வந்து ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கட்சியோட தலைவர் யார் அப்படின்னா நவீன் பட்நாயக். இவங்க தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 21 மக்களவைத் தொகுதிகளில் 7 மக்களவைத் தொகுதிகள் வந்து பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. FATF இன் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஸோ FATF இன் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? பாரிஸ். அதாவது பிரான்ஸ் நாட்டில் உள்ள பாரிஸ் தான் இந்த FATF ஓட தலைமையகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ FATF அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1989 வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 1989 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதோட தலைமையகம் பாரிஸில் இருக்குது. ஸோ இது சம்மந்தமான நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் பயங்கரவாத நிதி தடுப்பு நடவடிக்கைகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்குது. ஸோ அதை வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிய பசிபிக் இணைக்குழு அப்படிங்கிற ஒரு குழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஆய்வு மேற்கொள்ள போகிறாங்க. ஸோ அதில் அந்த தலைமை பொறுப்பில் வந்து இந்தியாவோட உறுப்பினர் வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த இந்தியாவை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து இந்த FATF, அதாவது ஃபினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்ட்டை ஒரு வலியுறுத்திருக்காங்க. இந்தியா வந்து நீக்கணும், இந்தியா இருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து அகேன்ஸ்டாக வந்து அவங்க வந்து செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து சொல்லியிருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஆசிய பசிபிக் இணைக்குழு வந்து இந்த ஃபினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்ல தான் அனுப்புவாங்க. ஓகேங்களா? ஃபேம் என்ற திட்டம் தொடர்புடையது எது? ஸோ ஃபேம் என்ற திட்டம் தொடர்புடையது எது? எலக்ட்ரிக் வாகனங்கள். ஸோ ஃபேம் அப்படின்னா என்ன அப்படின்னா faster adoption and manufacturing of electric vehicles. So இதுதான் இந்த ஃபேம் அப்படிங்கிற திட்டம். ஏப்ரல் 1, 2015 வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது சம்பந்தமான நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி மற்றும் பயன்பாடு தொடர்பான ஃபேம் 2, ஓகேங்களா? ஃபேம் 2 திட்டத்தில் ஊக்கத்தொகை, அதாவது ஒரு இன்சென்டிவ் மாதிரி கொடுப்பாங்க. அந்த ஊக்கத்தொகை வந்து அடுத்த மாதம் வந்து வழங்கப்பட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஃபேம் திட்டம் வந்து எதுக்காக அப்படின்னா முக்கியமான ஒன்று நோக்கம் என்ன அப்படின்னா எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி வந்து அதிகரிக்கணும், எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி பயன்பாடு வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த ஃபேம் வந்து ஆரம்பிச்சாங்க. இந்த ஃபேம் 2 திட்டத்தில் வந்து 3 ஆண்டுகளுக்கு வந்து இந்த திட்டம் வந்து செயல்பட உள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக 10,000 கோடி நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதாவது இந்த எலக்ட்ரிக் வாகனங்கள் உற்பத்தி பண்ணுவாங்க இல்லையா கம்பெனிஸ், அவங்களுக்கு வந்து ஒரு மணி பே பண்ணுறது, ஓகேங்களா? மணி வந்து கொடுக்குறது, அவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு கொடுக்குறது தான் இந்த ஃபேம் அப்படிங்கிற ஒன்று. ஸோ 10 லட்சம் வரையிலான டூ வீலர் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய் வந்து மணி கொடுப்பாங்க. அதே மாதிரி காரு, எலக்ட்ரிக் கார்கள் இருக்குங்க இல்லையா, அதுக்கு வந்து ஒரு காருக்கு வந்து 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியமாக வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த ஃபேம் அப்படிங்கிற ஒரு திட்டம்.
பின்லாந்து ஜூபி குத்துச்சண்டை போட்டியில் 56 கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்ற இந்திய வீரர் யார்? ஸோ ஃபின்லாந்து ஜிபி குத்துச்சண்டை போட்டியில் 56 கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்ற இந்திய குத்துச்சண்டை வீரர் யார்? கவிந்தர் சிங். ஸோ 56 கிலோ எடைப்பிரிவில் கவிந்தர் சிங் வந்து தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கு ஒரு தங்கம் 4 வெள்ளி வந்து கிடைச்சிருக்குது இந்த 38வது ஜிபி குத்துச்சண்டை போட்டியில். கேபி போட் என்ற ரோபோவை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? கேபி போட் என்ற ரோபோவை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? கேரளா. இது நம்ம ஆல்ரெடி பார்த்த ஒரு நியூஸ் தான். என்ன அப்படின்னா இந்த கேபி போட் அப்படிங்கிற ஒரு பெண் உருவம் கொண்ட ரோபோ, அதாவது எஸ்ஐயா வந்து திருவனந்தபுரத்தில் வந்து பணி அமைச்சிருக்காங்க. ஸோ கேரளாவில் திருவனந்தபுரம் அப்படிங்கிற இடத்துல வந்து தலைமை காவல் இதில் வந்து பணி அமர்த்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் நாட்டிலேயே முதல் முறையாக இந்த எஸ்ஐ அமர்த்தப்பட்ட ஒரு ரோபோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனங்களில் ஹெல்மெட் அணியாமல் போவாங்க இல்லையா, அவங்களையும் காரில் சீட் பெல்ட் அணியாமல் போவாங்க இல்லையா, அவங்களையும் அடையாளம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நுண்ணறிவு திறன் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமரா வந்து சோதனை முறைச்சா வந்து கேரளா வந்து இப்போ அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் இந்த கரண்ட் அஃபேர். EI சால்வேடாரின் புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ EI சால்வேடாரின் புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? முபாரக். ஸோ எஸ் முபாரக் அப்படிங்கிறவங்க தான் இந்த ரிபப்ளிக் ஆஃப் EI சால்வேடரோட புதிய இந்திய தூதராக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. International golden city gate tourism awards 2019 முதலிடம் பெற்றுள்ள நாடு எது? So international golden city gate tourism அவார்டில் முதலிடம் பெற்றுள்ள நாடு எது? இந்தியா. ஸோ நம்ம இந்தியா தான் முதல் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து வாங்கியிருக்காங்க இந்த international golden city gate tourism அவார்டில். ஓகேங்களா? பெர்லினில் இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் டிவி சினிமா, ஓகேங்களா, டிவி சினிமா ஸ்பாட் அப்படிங்கிற பிரிவில் வந்து இந்திய சுற்றுலாத்துறை அமைச்சகத்திற்கு வந்து முதல் பரிசு வந்து கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது எந்த பிரிவில்? டிவி சினிமா ஸ்பாட் பிரிவில் வந்து முதலிடம் பிடிச்சிருக்குது. ஓகேங்களா? நம்ம இந்தியா வந்து மத்திய அரசு வந்து இன்கிரெடிபிள் இந்தியா காம்பெயின் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்காகத்தான் இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த இன்கிரெடிபிள் இந்தியா காம்பெயின் 2.0 அப்படிங்கிற காம்பெயின் வந்து செப்டம்பர் 2017 வந்து கொண்டு வந்திருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் டூரிசம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடல் ஆகார் யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ அடல் ஆகார் யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிரா மாநிலம் தான் அடல் ஆகார் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 7 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஹைஜீனிக்கான ஃபுட் தரணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் இந்த அடல் ஆகார் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டம்.
மெக்சிகோவுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ மெக்சிகோவுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? மன்பிரீத் ஓக்ரா. ஸோ மன்பிரீத் ஓக்ரா தான் மெக்சிகோவான புதிய இந்திய தூதராக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. முக்கிய மந்திரி அஞ்சல் அம்ரித் யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ முக்கிய மந்திரி அஞ்சல் அம்ரித் யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? உத்தரகாண்ட். ஸோ உத்தரகாண்ட் மாநிலம் தான் முக்கிய மந்திரி அஞ்சல் அம்ரித் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இது என்ன யோஜனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி மையங்கள் இருக்கும் இல்லையா, அந்த அங்கன்வாடி மையங்களில் வாரத்திற்கு 2 டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 ml பால் தர்றது தான் இந்த திட்டம். ஓகேங்களா? PM Kisan Samman Nidhi Yojana என்ற திட்டம் எப்போது தொடங்கி வைக்கப்பட்டது? ஸோ PM Kisan Samman Nidhi Yojana என்ற திட்டம் எப்போது தொடங்கி வைக்கப்பட்டது? பிப்ரவரி 24. ஸோ பிப்ரவரி 24ஆம் தேதி தான் இந்த PM Kisan Samman நிதி அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்குது. அதாவது தமிழில் சொல்லணும் அப்படின்னா விவசாயிகளுக்கான வருமான ஆதரவு திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த திட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது இது வரைக்கும் இந்த திட்டத்தின் கீழே 2.6 கோடிக்கும் அதிகமான விவசாயிகளுக்கு 5215 கோடி வந்து உதவித்தொகை வந்து மத்திய அரசு செலுத்தியுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் PM Kisan Samman நிதி திட்டம் வந்து 5 ஏக்கருக்கும் குறைவான விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் வழங்குற திட்டம் தான் இந்த திட்டம். ஓகேங்களா? அதாவது 3 தவணைகளாக வந்து வழங்குற திட்டம். இந்த திட்டத்தினை ஃபர்ஸ்ட் பிரதமர் உத்தரப்பிரதேசம் கோரக்பூர்ல தான் பிப்ரவரி 24 வந்து தொடங்கி வச்சாரு. பத்மாவதி அம்மாவாரு என்ற செயலி தொடர்புடையது எது? ஸோ பத்மாவதி அம்மவாரு என்ற செயலி தொடர்புடையது எது? திருப்பதி. ஸோ திருப்பதி தேவஸ்தானம் தான் இந்த பத்மாவதி அம்மவாரு அப்படிங்கிற ஒரு செயலியோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருப்பதி தேவஸ்தானம் தொடர்பான படங்கள் குறித்த விளக்கம் பெறுவதற்கு இந்த பத்மாவதி அம்மவாரு ஆப் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து விரைவில் அறிமுகம் செய்ய உள்ளதாக சொல்லியிருக்காங்க. உலகின் முதல் 4 கால் ரோபோ அறிமுகம் செய்துள்ள நாடு எது? ஸோ உலகின் முதல் 4 கால் ரோபோ அறிமுகம் செய்துள்ள நாடு எது? அமெரிக்கா. அமெரிக்காவில் MIT ஆராய்ச்சியாளர்கள் வந்து இந்த உலகின் முதல் 4 கால் ரோபோ வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட்டா. அதோட பேர் சீட்டா. போலியோ முற்றிலும் ஒழிக்கப்பட்ட நாடு என்று இந்தியா எப்போது அறிவிக்கப்பட்டது? ஸோ போலியோ முற்றிலும் ஒழிக்கப்பட்ட நாடு என்று இந்தியா எப்போது அறிவிக்கப்பட்டது? 2014. ஸோ போலியோ இல்லாத நாடு அப்படின்னு சொல்லிட்டு 2014 வந்து அறிவிக்கப்பட்டது. இது வந்து ஒரு ஜிகே கொஸ்டின் தான். என்ன அப்படின்னா நம்ம பல்ஸ் போலியோ ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு 2019 இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது பிலோ 5 ஏஜுக்கு குறையா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக போலியோ சொட்டு மருந்து ஊற்றணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லலாம். Pulse polio programme.
சோஃப் என்ற டிஜிட்டல் கரன்சி வெளியிட உள்ள நாடு எது? ஸோ சோஃப் என்ற டிஜிட்டல் கரன்சி வெளியிட உள்ள நாடு எது? மார்ஷல் தீவுகள். சிப்ரி வெளியிட்ட அறிக்கையின்படி உலகின் இரண்டாவது பெரிய ஆயுத இறக்குமதியாளர் நாடு எது? ஸோ சிப்ரி வெளியிட்ட அறிக்கையின்படி உலகின் இரண்டாவது பெரிய ஆயுத இறக்குமதியாளர் நாடு எது? இந்தியா. ஸோ இந்தியா தான் உலகத்தில் ரெண்டாவது பெரிய ஆயுத இறக்குமதியாளர் நாடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து சவுதி அரேபியா வந்து இருக்குது. கிட்டத்தட்ட 12% வந்து இறக்குமதி பண்ணுறாங்களாம். 100%ல் 12% வந்து அந்த நாடு வந்து இறக்குமதி பண்ணுறாங்களாம். ரெண்டாவது நம்ம இந்தியா இருக்குது. எவ்வளோ அப்படின்னா 9.5% வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. இந்த சிப்ரி ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Stockholm International Peace Place Research Institute இவங்க தான் இதை வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. பாலஸ்தீனத்தின் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? ஸோ பாலஸ்தீனத்தின் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? Mohammad Shtayyeh. So Mohammad Shtayyeh தான் பாலஸ்தீனத்தோட புதிய பிரதமராக வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு வந்து முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பேச்சில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். ILOவின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? சுவிட்சர்லாந்து ஜெனீவா. பெட்ரோடெக் மாநாடு 2019 எங்கு நடைபெற்றது? உத்தரப்பிரதேசத்தில் கிரேட்டர் நொய்டா. இன்றைய கேள்விகள்: 300 T20 cricket போட்டிகளில் பங்கேற்ற முதல் இந்திய வீரர் யார்? ஃபோர்ப்ஸ் இந்தியா இதழ் வெளியிட்டுள்ள டாப் 30 பிரபலங்களில் இந்தியாவைச் சேர்ந்த எத்தனை பேர் இடம் பிடித்துள்ளனர்? ஸோ இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.